இருந்தாலும் வரவும், வேலை எங்க இருந்தாலும் வரவும்.
யாருது? மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டு அப்புறம் அரைஞ்சிரும்.
அசிங்கமா இருக்கு.
என்ன
லுங்கி இறக்கி விடுங்க. தம்பின்னு கூப்பிட்டு போறேன்.
யோ தம்பி தம்பி சொல்லிட்டு அப்புறம் பாரு. சார் சார் சார், இந்த புட்டியை கொடுங்க சார். எந்த பஸ் சார்?
திருச்சி பஸ்.
நீங்க போங்க சார், நான் வரேன்.
ஐயோ கன்றாவி, ஏன் தம்பி இது அசிங்கமா இல்லையா பொட்டி தூக்குறது? உங்க அந்தஸ்து என்ன?
என் சொந்த கால்ல நிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நாங்க மட்டும் என்ன பருத்தியாங்காலியா நிக்கிறோம்? சொந்த காலில் தான் நிக்கிறோம்.
சோத்துக்கு என்ன பண்றது?
நான் பாத்துக்கிறேன்.
என்ன பிச்சை எடுக்க சொல்றியா?
பிச்சை எடுக்கிறது இல்ல பொட்டி தூக்குறது, இதை விட வசதியா ஒண்ணும் தெரியாத. டாக்ஸி கிக்ஸி ஓட்டுறது
டாக்ஸிக்கு எங்க போறது?
நான் பாத்துக்கிறேன். டிரைவரோட டாக்ஸி நான் கொண்டாந்து நிறுத்துறேன்.
இந்த மாதிரியா நான் உன் மாப்பிள்ளை இல்ல, மாப்பிள்ளையோட தம்பி.
ரெண்டு ஒண்ணுதான்.
சார் நீங்க சில சமயம் தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா எனக்கு ஒண்ணும் புரியல, ஒரே காபரவா இருக்கு.
ஒண்ணும் காபராப்படாத, எல்லாம் எனக்கு தெரியும். ஊருக்கு போயிட்டு வந்து தயாரா இரு, டாக்ஸியோட வருவன் தெரியுமா?
என்ன பெரிய பொண்ணு, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியாப்பா? அவர் ஒண்ணு ஒத்துக்கிட்டாரா? எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா உங்களை இப்படி பாக்குறதுக்கு. நான் தான் சொன்னேனே, கல்யாணமாகி 2 மாசத்துல எல்லாம் சரியா போயிடும்.
என்ன மாப்பிள்ள மாணிக்கம் கேக்குற பாம்பு மாதிரி உசு உசுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
என்னப்பா என்ன என்ன
ஐயா காலை உடைச்சிட்டாங்க.
சாவடிக்காதியா, நாங்க ரெண்டு பேரும் ரெட்ட தம்பின்னு சொல்லியிருக்கேன் ஐயா.
தம்பியா?
ஆமா.
ஏயா புரோக்கரு, மாப்பிள்ளைக்கு ஒரு தம்பி இருக்காரு உனக்கு தெரியும் இல்ல? முதல்ல ஏன் என்று சொல்லல?
எனக்கே இப்பதானே தெரியும்.
ஏய்
அது இவர் முரடா இல்லையா, இவர் அப்பா இவரை தள்ளி வச்சுட்டார் இல்லையா, அதான் உங்ககிட்ட சொல்லல.
அப்படியா? கொஞ்சம் சொல்லி வையா. சிங்கப்பூர் புள்ள பாவம் பொட்டி தூக்குது, அசிங்கப்பூரா இருக்கியா? டாக்ஸி வாங்கி தரேன்னு சொல்றேன், ஒத்துக்க மாட்டுதே.
அது சொல்ல வேண்டிய விதத்துல சொன்னா மாப்பிள்ளை ஒத்துக்குவாரு, அது மாப்பிள்ளையோட தம்பி ஒத்துக்குவாரு.
சரி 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 சரி. என்னது?
என்னையாது தம்பின்னு சொன்னேங்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை நீ.
இதெல்லாம் சொல்லிட்டா செய்வாங்க, ஏதோ ஒரு புருடா விட்டு எல்லாம் உன்னாலதாயா.
இப்ப நீ என்ன செய்யற, அவர் குடுக்கிற டாக்ஸியை வாங்கிக்க, மாமனார் விட்ட சீர்வரிசையா நினைச்சுக்க. ஏன்னா டாக்ஸில நல்ல துட்டு. அண்ணனா கண்ணியமா நடந்துக்க, தம்பியா மாமனார் சொத்தை கொள்ளாடி. மாமனார் சொத்தை மருமகன் கொள்ளாடிக்காம வேற யார் கொள்ளாடிக்க போறாங்க?
அப்படிங்கிற
இப்ப கேளுங்க.
டாக்ஸி வேணுமா?
வேணும்.
இதுக்கு தான் எல்லா விஷயத்துக்கும் ஒரு புரோக்கர் வேணுங்கிறது. நான் வரட்டா? நான் வரேன் தம்பி.
Good morning. எந்திரிச்சிட்டீங்களா? ஜானகி, coffee ready.
என்னது இதெல்லாம்?
உனக்கு தெரியாம சமையல் முடிச்சிட்டு கடத்தருக்கு போய் உனக்கு பிடிச்ச பாதாம் அல்வா, எனக்கு பிடிச்ச மல்லிகைப்பூ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து உன்னை எழுப்பி அசத்தலான்னு பார்த்தா கெடுத்துட்டிய.
வக்கீல பார்க்க போலியா?
வக்கீல் பக்கீல்லாம் இல்ல, இன்னைக்கு லீவ்.
லீவா? எதுக்கு?
மப்பு அதுக்குதான்.
சி போங்க.
அடடே, என்னய்யா பெரிய மனுஷா நீ இங்க உட்கார்ந்து இருக்க?
தம்பி உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்க. 100 ஆயுசு உங்களுக்கு.
200 ஆயுசுன்னு சொல்லி அங்க 100 இங்க 100.
அது என்ன அங்க?
அது நான் வர வழியில வேற ஒரு ஆள் 100 ஆயுசுன்னு சொன்னார். ஆமா, என்ன விஷயம்?
அது வந்து தம்பி, இவர் சொல்றாரு நீயும் உங்க அண்ணனும்.
தெரியும்க்கா, என் அண்ணன் கூட நான் சேர்ந்து இருக்கணும். அதானே?
எப்படி தம்பி இவ்வளவு கரெக்டா சொல்லிட்டீங்க?
அதான் இந்த வேலு. இந்த பாருங்க, என் அண்ணன் கூட இந்த ஜென்மத்துல நான் சேர்ந்து இருக்க முடியாது.
ஐயோ தம்பி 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 தம்பி, அண்ணனும் தம்பியும் பிரிஞ்சிருக்கலாமா?
யோ, ஏன் வெறுப்பேத்துற? அதை பத்தி பேசாத பேசாத சொன்னா திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க. இந்த பாரு, எங்க அப்பானும் நானும் ஒன்னா சேருவோம் மோடியே, எங்க அண்ணன் கூட நான் சேரவே மாட்டேன். நீ போலாம்.
போறேன் நேரா சிங்கப்பூர் வீட்டுக்கு போய் உங்க அப்பாவை பார்த்து, ஏயா ஒரு புள்ள கூலிக்காரனா இருக்கான், இன்னொரு புள்ள கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறான், ஏயா சாவும் போது எல்லாத்தையும் அள்ளிட்டா போற, 6 அடி நீளம் தான் ஒரு மனுஷனுக்கு சொந்தம்னு போய் கேட்கிறேன்.
ஐயோ மாமா, நீங்க அங்க போனீங்க நாயை விட்டு கடிக்க வைப்பாரு.
கடிக்கிட்டுமே கூச்சல் போட்டு பேசுறேன், நாய் மாதிரி குலைச்சு பேசுறேன், விட மாட்டேன் அந்த ஆளை.
ஐயோ நில்லுங்க, இத பிடிங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்?
நம்ம வீட்டுல தங்கணும்.
சரி, நான் தங்குற போங்க.
ஜானகி ஜானகி, பாயசம் சீக்கிரம் செஞ்சு வை.
என்னப்பா? ஏன்
ஏன் எதுக்குன்னு கேட்காத. சின்ன மாப்பிள்ள நம்மள தங்குறேன்னு சம்மதிச்சிட்டாரு.
எப்படி?
அதான் இந்த ஆளை வந்தாங்கிறது. யார் யாருக்கு என்ன பலம் பலம் வேணும்னு அவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கல. முதல்ல முடியாதுன்னு சொல்லி எகிர்னாரு. சரி முடியாதா, உங்க அப்பா பார்க்க போறேன்னு சொன்னேன். பயந்துட்டாரு மனுஷன். அப்பா எவ்வளவு பயம் தெரியுமா? இது மாதிரி அடக்கமான புள்ளதான் நமக்கு தேவை. மைதிலி எங்க? மைதிலி மைதிலி மைதிலி, என்ன படிக்கிறியா?
ஆமாப்பா.
ரொம்ப படிச்சிடாத. பஸ் ஸ்டாண்ட் தம்பி எவ்வளவு படிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு கீழே படி. ஆமா, பஸ் ஸ்டாண்ட் தம்பி ஓகே தானே?
அப்பா அவசரப்படாதீங்க, இவன்னு அவரை பார்க்கவே இல்ல.
ஏன் பார்க்கணும், ஏன் பார்க்கணும்னு பெரிய மாப்பிள்ளை அப்படியே உரிச்சு வச்சிருக்காரு. அவரை பார்த்தா இவரை பார்க்க வேணாம், இவரை பார்த்தா அவரை பார்க்க வேணாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் தனித்தனியா இருந்துருங்க, இல்லைன்னா குழப்பம் வந்துடும். ஏமா உனக்கு அவரை பிடிச்சிருக்குல்ல?
பெரியவங்க நீங்க பார்த்து எது செஞ்சாலும் எனக்கு பரிபூர்ண.
உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லு. நீ பாட்டுக்கு உளறிட்டு இருக்கிய.
ஜானகி,
ஆமாமா, மாப்பிள்ளை வர்றாரு, நீயே போய் சொல்லு.
நீங்களே சொல்லுங்கப்பா.
எனக்கு ஒரே கூச்சி மார்க்.
நாங்க தான் கூச்சப்படணும்.
கரெக்ட்.
ஜானகி, அடடே வாங்க மாமா, எப்ப வந்தீங்க? என்ன விஷயம்?
மாப்பிள்ள மாப்பிள்ள, நம்ம பஸ் ஸ்டாண்ட் தம்பியை பார்த்தேன்.
உங்க பஸ் ஸ்டாண்ட் தம்பின்னு சொல்லுங்க, அவனோட சேர்த்து என்ன பேசாதீங்க.
ரெட்டையா பிறந்துட்டு அண்ணன் தம்பிங்களை சண்டை போட்டா எப்படி?
ஏன் எதிரில் அவனை பத்தி பேசாதீங்க.
அட விஷயத்தை கேளுங்க. பஸ் ஸ்டாண்ட்ல தம்பியை பார்த்தேன். தம்பி தம்பி ஏன் பிளாட்ஃபார்ம்ல இருக்கீங்க, நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னு சரின்னு ஒத்துக்கிட்டாரு.
மாமா, இது ஏன் வீடு, அவன் இங்க தங்கணும்னா நான் சம்மதிக்கணும்.
இல்ல நீங்க பெருந்தன்மையான மனுஷனாச்சு சம்மதிப்பீங்கன்னு நினைச்சு சொல்லிட்டேன்.
மாமா, அவன் இங்க இருந்தா நான் இருக்க கூடாது, நான் இருந்தா அவன் இருக்க கூடாது.
ஏங்க உங்க தம்பியே ஒத்துக்கிட்டாரு, நீங்க ஏங்க முரண்டு பிடிக்கிறீங்க?
ஐயோ ஜானகி, நீயும் ஏன் உன் அப்பா கூட சேர்ந்து உளற? இது பாரு, நாளைக்கு அவன் இந்த வீட்டுக்கு வந்தானா புத்தி மாறி போய் என் கூட சண்டை போடுவான். அவன் இந்த வீட்டுல இருந்தா நான் இருக்க மாட்டேன், வேற வீட்டுக்கு போலாமா?
ஐயோ தம்பி தம்பி கோச்சுக்காதீங்க, விடுங்க. பிளாட்ஃபார்ம்ல அனாதையா இருக்கிறாரேன்றதுக்காக சொன்னேன்.
அப்படி ஏதாவதுன்னா வேற வீடு பார்த்து தங்க வைங்க.
அவன் மேல அப்படி என்ன ஒரு கரிசனம்?
அட இப்ப கோபம் இருக்கிற உங்க அப்பா நாளைக்கு திடீர்னு மனசு மாட்டாருன்னு வச்சுங்க. அவர் இங்க வந்து சம்மந்தி சம்மந்தி அது என்ன உங்க மாப்பிளைய மட்டும் கவனிக்கிறீங்க, சின்ன பையனை அனாதைய விட்டுட்டீங்களா கேட்க மாட்டாரா? சரி அதை விடுங்க கழுத. உங்களுக்கு பிடிக்கலன்னா வேற ஒரு நல்ல இடமா பார்த்து வச்சுக்கிறேன் தம்பிய.
உங்க இஷ்டம்.
சார் நான் வரேன்.
எங்க போறீங்க?
பஸ் ஸ்டாண்டுக்கு போய் சின்ன மாப்பிள்ளைகிட்ட விஷயத்த சொல்ல வேணாமா?
மாமா பஸ் ஸ்டாண்டு காலையில போலாம்ல. பஸ் ஸ்டாண்டுக்கும் வீட்டுக்கும் ஓடி ஓடி மூச்சு வாங்கு. ஜானகி யாரா அவன்? கசுமாலா.
தம்பி தம்பி திட்டாதீங்க, நான் தான் சாவி கொடு. இப்போ வா. ஆள் அவன் தான் சொன்ன சொல்ல காப்பாத்துவான். டாக்ஸி வாங்கி தரேன்னு சொன்னா வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீ முதல்ல வண்டி எடுங்க, ஹார்ன் அடிக்கிறான்.
என்னடா ஹார்ன் அடிக்கிற? எங்க கிட்ட இல்லையா ஹார்னு? இந்தாங்க பிடிங்க.
என்னது?
கார் சாவி. வண்டி எடுங்க. சரி உங்க வசதிக்கு பிளைனே ஓட்டலாம், ஆனா ரோட்ல ஓட்ட முடியாது, உங்களை புடிச்சிருவான்.
முதல்ல உங்களை உள்ள புடிச்சு போடுவான். இதை எடுங்க.
எடுக்க யாருக்கு தெரியும், நீங்க தான் எடுக்கணும்.
சரி வாங்க.
இருங்க மாப்பிள, எலுமிச்சை பழம் வச்சிடுறேன். அம்மா மாப்பிள இப்ப ஏத்துக்க பழத்து மேல.
ஜோ மாமா முதல்ல நீங்க இப்படி வாங்க, எலுமிச்சை பழத்துக்கு பதிலா உங்க மேல ஏத்த போறேன்.
யோ வண்டி அடியா.
யோ இரியானா. வாங்க வாங்க.
பகவானே சின்ன மாப்பிள நல்லா சம்பாதிக்கணும். எடுங்க தம்பி, பிளாட்டுக்கு போலாம்.
நான் சிங்கப்பூர் அப்பாவா நடிக்கிறேன், வேணுங்கிற மூதேவி என் பையனா நடிக்கிறான். ஒரே ஒரு டவுட், அந்த பண்ணையாரா நடிக்க போறது யாருன்னு சொல்லவே இல்லையே.
என்ன நடிக்க போறதா? கஷ்டங்க, அவர் நிஜமாலுமே பண்ணையாருங்க, நீங்க தாங்க நடிக்க போறீங்க.
Is it?
நான் சொன்ன டைலாக்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
என்ன அப்படி கேட்டீங்க? சொல்லி காட்டட்டுமா? ஒரு வருஷத்துக்குள்ள கைத்தொழிலாவது செஞ்சு சம்பாதிச்சு சொந்த கால்ல நின்னா தான் கரெக்டா?
கரெக்ட்.
40 பக்க டைலாக ஒரே டேக்ல பேசியிருக்கேனே.
இந்த படம்
அது அப்புறமா ரிலீஸ் ஆகும்.
ரிலீஸ் ஆகலையா? விட்டுருங்க.
ஏறுங்க, முன்னாலே ஏறுங்க.
மாப்பிள உங்க அப்பா காலில் விழுந்தாலாவது உங்க மேல இருக்கிற கோவத்தை குறைச்சிடுறேன். உங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற தகராறு தீர்த்து வைக்கிறேன். சீக்கிரம் வாங்க, அப்பா போயிட போறாரு.
சுண்டாக்கா எங்கேயும் போக மாட்டாரு.
மேல ஏத்துவார் போல இருக்கு.
எங்க போறீங்க?
மாப்பிள்ளையுடைய அப்பா என் சம்மந்திய பார்க்க போறேன்.
சம்மந்தி தான் கார்ல இருக்காரு.
கார்ல இருக்காரா? ஐயோ.
It's all right, but one condition. ஒரு வருஷத்துக்குள்ள கைத்தொழில் செஞ்சு சம்பாதிச்சு சொந்த கால்ல நின்னா தான்.
மொத்தத்தையும் நீங்களே கொட்டாதீங்க, அவர் கொஞ்சம் கொட்டட்டும், நீங்க வந்து கொட்டுங்க.
பெரியவங்க வாயில எது வளர்னாலும் அது அப்படியே நடக்கும். வாங்க உள்ள போய் பேசலாம்.
ஐயோ போகாதீங்க, அவர் போறாரு பாருங்க.
கரெக்ட், இருங்க, நல்லா கேட்டுக்குங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள அவன் சொந்த கால்ல நின்னு ஏதாவது கைத்தொழில் செஞ்சு முன்னுக்கு வந்தா தான் அவன் ஏன் புள்ள, நான் அவனுக்கு அப்பா.
ஓஹோ, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க தம்பி, அது சொந்த கால்ல நின்னு ஓஹோன்னு வரும்.
அத்த நீங்க சொல்லாதீங்க, தம்பி சொல்லட்டும்.
என்னாச்சு?
தம்பி கம்பி
தம்பி ஊன் சொல்லுங்க மாப்பிள. மாப்பிள ஊன் சொல்லுங்க மாப்பிள.
அந்த கண்டிஷன்லாம் ஒத்துக்க முடியாது. மத்ததெல்லாம் கோர்ட்ல பாத்துக்கலாம்.
ஐயோ ஐயோ
ஓஹோ, கோர்ட் வரைக்கும் போறியா? பாத்துற ஒரு கை.
ஐயோ, போகாதீங்க நீங்க.
சும்மா உதா இருக்கு. எப்படி என் நடிப்பு?
சுமாரா இருக்கு தம்பி, ஒத்துக்குங்க. அப்பா கோவமா இருக்கார்ல.
அதெல்லாம் முடியாது.
ஐயோ மாப்பிள மாப்பிள, வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை பொட்டுன்னு உடைக்கிறீங்களே.
இனிமே என் சொந்த கால்ல நின்னு என்னால சம்பாதிக்க முடியாது.
அட உங்க கால்ல நிக்காதீங்க, என் கால்ல நின்று போறேன். கழுத காலு தானே இல்லைங்க.
மிஸ்டர் பேல வந்தார், மிஸ்டர் ஆள வந்தார்.
யாரு? அதானே,
ஒரு விஷயம், இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஏதாவது சைட்ல சம்திங் கொடுத்து அவனுக்கு உதவி பண்ணலான்னு தில்லு முள்ளு பண்ணீங்க, அப்புறம் சொத்துல ஒரு சல்லி பைசா கூட கிடைக்காது. அவனே உழைச்சு பொண்டாட்டிய காப்பாத்தணும்.
அதெல்லாம் மாப்பிள்ளை சமாளிச்சிருவாரு. இந்த அளவுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்களா அதுவே போதும்.
வேற வழி சும்மாவா பெரியவங்க சொன்னாங்க, வேலி மேல வேட்டி விழுந்தாலும் இல்ல வேட்டி மேல வேலி விழுந்தாலும் கிழிய போறது என்னவோ வேட்டி தான்.
என்ன சொன்னாங்க? சமதி சமதி, பெரிய மாப்பிள்ளைய ஒத்துக்கிட்டீங்க, அதே மாதிரி ஒரு தம்பியை ஒத்துக்குங்க.
எது தம்பியா?
அது வந்து அண்ணனுக்கு சொன்னது தானே தம்பிக்கும்.
யாரா இருந்தா என்ன, நல்லா கேட்டுக்கங்க. வேலி மேல வேட்டி விழுந்தாலும் இல்ல வேட்டி மேல வேலி விழுந்தாலும் முடிக்க விட மாட்டீங்களே.
கிழிய போறது வேட்டி தான். வண்டியில இருங்க.
பேண்ட் போட்டவரா இருந்தா கூட எப்ப பாரு வேட்டியை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காரியா. ஆனா ஒண்ணு, உங்க கதையை முடிச்சுட்டேன். உங்க தம்பியை தான் ஏதாவது செய்யணும்.